ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா மற்றும் சுவிஸ் நாடுகளின் தூதுவர்களை தமிழ் தேசிய பேரவை உறுப்பினர்கள் சந்தித்தனர்.
ஆகவே அரசாங்கத்துடைய இந்த அறிவித்தல் என்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. இந்த வர்த்தமானி அறிவித்தல் முற்றுமுழுதாக வாபஸ் பெற பண்ண வேண்டும். ஏனென்றால் அதனுடைய செயல் வடிவமே தவறு. உண்மையிலே ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்வதாக இருந்தால் ஒரு 3 மாத கால அவகாசத்தை மட்டும் வழங்கி, அதுவும் மக்களுடைய இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளை உள்வாங்காமல், காணி சம்பந்தமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள், அவர்களுக்கு ஆவண குறைபாடுகள் அதை ஒன்றுமே கருத்தில் எடுக்காமல் அவசரம் அவசரமாக வந்து அந்த மக்கள் தங்களுடைய அந்த காணி உரித்தை உறுதிப்படுத்துவது கேட்பது என்பது நிச்சயமாக வந்து அவர்களை அதை செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளி அந்த காணிகளை முழுமையாக அபகரித்து குடியேற்றங்களை நடத்துவதற்காக என்றதுதான் எங்களுடைய பிரதான சந்தேகம்.
பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் ஐரோப்பிய ஒன்றிய உயர்ஸ்தானிகர், அமெரிக்கா மற்றும் சுவிஸ் நாடுகளின் தூதுவர்களுடன் இன்று 20ஆம் திகதி தூதரகங்களில் சந்திப்பு இடம்பெற்றது. இந்த தூதுவர்களுடனான சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் உதயன் பத்திரிகை உரிமையாளர் இயன்னா சரவணபவன், சிரேஷ்ட சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் ஆகியோர் ஐரோப்பிய ஒன்றிய உயர்ஸ்தானிகர் மற்றும் அமெரிக்க தூதரையும் சந்தித்தனர். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் அந்த நாட்டு தூதுவரை சந்தித்து தமிழ் மக்களுக்கு சமஷ்டியிலான நிரந்தர தீர்வு மற்றும் வடக்கில் தற்போது அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தமிழ் மக்களின் காணி அபகரிப்பை நிறுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தனர். தொடர்ந்தும் இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.